ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான கல்யாண வீட்டு ஸ்டைலில் வத்த குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஒரு 10-15 நிமிஷத்தில் சிம்பிளாக செஞ்சிடலாம். ஆனால் டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். எனக்கு பர்சனலாக வத்த குழம்புன்னா ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி வத்த குழம்ப ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு சட்டியில் ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிய ஆரம்பித்தோன்னே அரை டீஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். இதோடவே சின்னதாக ஒரு துண்டு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நான் கட்டி பெருங்காயம் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் பொடி சேர்த்துற மாதிரி இருந்தால் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் நல்லா பொரிய ஆரம்பிக்கணும். இப்போ பாருங்க, பெருங்காயம் நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இதோடவே ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. வத்த குழம்போட சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும் போது தான் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்க, ஒரு 2 நிமிஷம் அப்படியே வதக்கிட்டு இருக்கேன். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆயிடுச்சு. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறம் இதோடவே 2 மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை அரைச்சி சேர்த்துக்கலாம். நீங்கள் பொடியாக கட் பண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி பழத்தையும் சேர்த்து நல்லா சுருளை வதக்கிக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். 1.5 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய் தூளுக்கு பதிலாக நீங்க சாம்பார் பொடி கூட சேர்த்துக்கலாம், ரொம்பவே நல்லா இருக்கும். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். பொடியெல்லாம் சேர்த்து ஒரு நிமிஷம் அப்படியே நல்லா மீடியம் ஃப்ளேம்லயே கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி சேர்த்துக்கலாங்க. புளி தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எக்ஸ்ட்ராவாகவும் நான் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்துட்டு இதோடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா கலந்துட்டு ஹை ஃப்ளேமில் 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நமக்கு ஆயில் எல்லாம் செப்பரேட் ஆகி குழம்பு நல்லா கொதிக்கணும். இப்போ பாருங்க, குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இடையில இடையில கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு குழம்பு நல்லா கொதிக்கும் போது அப்படியே மீடியம் ஃப்ளேமுக்கு கொண்டு போயிட்டு மூடி வச்சு ஒரு 2லேருந்து 3 செகண்ட் அப்படியே விட்டுறலாங்க. இப்போ அவ்வளோதான் நம்மளோட வத்த குழம்பு. பாருங்க, ஒரு 3 செகண்ட் போல் அப்படியே விட்டுருந்தேன். சுருண்டு குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்துட்டு இப்போ மூடி போடாம அப்படியே ஒரு 2 நிமிஷம் விட்டுறலாம். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான வத்த குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா ஆயில் எல்லாம் செப்பரேட் ஆகுது பாருங்க. இப்போ குழம்ப ஸ்டவ்ல இருந்து இறக்கிட்டு வத்தலை தாளிச்சு விட்டுக்கலாம். பேன்ல ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. வத்த குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும்போது ரொம்ப டேஸ்டா இருக்கும்.
20 பூண்டை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு சின்ன வெங்காயம் எல்லாம் உங்கள் தேவைக்கான அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். நிறைய சேர்த்தும் போது சாப்பிடும் போது ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ பூண்டு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதோடவே 1/4 கப் அளவுக்கு மணத்தக்காளி வடகம் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பொரிச்சுக்கலாங்க. வடகம் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. நல்லா பொரிய ஆரம்பிக்கும். இப்போ பாருங்க, வடகம் நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இதோடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம வடக தாளிப்பை நம்ம வத்த குழம்போடையே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருவோம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு இதோடவே சின்னதாக ஒரு துண்டு வெல்லம் சேர்த்துக்கலாங்க. வெல்லம் வந்து ஆப்ஷனல் தான். ஆனால் வத்த குழம்பு புளிக்குழம்பெல்லாம் செய்யும்போது வெல்லம் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அந்த புளிப்பு தன்மையும் காரத்தன்மையெல்லாம் சேர்த்து நல்லா பேலன்ஸ் பண்ணி நமக்கு ரொம்பவே ருசியாக இருக்கும். இப்போ வெல்லத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டியான கல்யாண வீட்டு வத்த குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு கரண்டி விட்டு சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்டாலே சூப்பராக இருக்குங்க. இதோட கூட்டு பொரியல் அப்பளம் வடம் வச்சு சாப்பிட்றதுக்கு அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதே போல் கல்யாண வீட்டு வத்த குழம்ப நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.